இமாம் ஹுத்பா பிரசங்கம் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் அருகில் பேசிக் கொண்டிருக்கும் சகோதரனை பார்த்து வாய் மூடி மௌனமாக இரு என்று சொன்னாலும் கூட சொன்னவரின் ஹுத்பாவின் நன்மை இழந்து விட்டார் என்பதாக. ஆகவே தற்பொழுது இமாம் அவர்கள் பிரசங்கம் செய்வார்கள், மௌனமாக இருந்து கேட்போமாக. வல்லவன் அல்லாஹ் எம் அனைவரையும் மன்னித்து அருள் புரிவானாக. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والكفرة واليهود والنصارى والمشركين واختم لنا بخير وبفضل برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين.
السلام عليكم ورحمة الله وبركاته.
السلام ورحمة الله. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له.
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وبعد، فيقول الله تعالى عز وجل من قائل: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: يا معشر الشباب، من استطاع منكم الباءة فليتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج. أو كما قال عليه الصلاة والسلام. பரந்த வானம், விரிந்த பூமி ஆகியவற்றை படைத்து அவ்விரண்டிலும் எண்ணில் அடங்கான வஸ்துகளையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகவல்ல நாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் உண்டாவதாக. அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், வணக்கத்துக்குரிய நாயன் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். மேலும் அவனால் அனுப்பப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள் அனைவர்களுக்கும் தலைவராக வந்துதித்த எனது உயிரிலும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னவர்கள் சொன்ன வழி சென்ற வழி நடந்த அருமை சஹாபாக்கள் மீதிலும், கியாம நாள் வரையில அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய எல்லா முஃமின்கள் முஸ்லிம்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. சங்கியான மதிப்புக்குரிய உலமாக்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்கிற வாழ்க்கையில என்ன விடயங்களை எடுத்து நடக்கும்படி ஏவிருக்கின்றானோ அந்த விடயங்களை எம்மால் முடிந்தாலும் எடுத்து நடப்பதோடு, எந்த விடயங்களை விட்டு தவிர்த்து நடக்கும்படி கூறியிருக்கின்றானோ அந்த விடயங்களை விட்டு முற்றுமுழுதாக தவிர்த்து நடக்கும்படி முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசிய்யத்து செய்து கொள்கிறேன். சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம் சமூகத்தை ரொம்ப தெளிவான இடத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வச்சிருக்கிறார். சங்கையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை விட்டு பிரிந்து போகக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு விளங்கப்படுத்தினாங்க, நான் உங்களை விட்டுட்டு போறது எப்படி தெரியுமா? ஃபீ மஹஜ்ஜத்தின் பைதா, தெளிவான வெளிச்சத்தில் உங்களை நான் விட்டுட்டு போறேன். அந்த வெளிச்சம் எப்படி தெரியுமா? லைலுஹா கனஹாரிஹா. இந்த மார்க்கத்துல இரவு என்ற ஒரு பகுதி கிடையாது, இருட்டு என்ற ஒரு பகுதி கிடையாது. இந்த மார்க்கத்துல தெளிவில்லாத என்ற ஒரு பகுதி கிடையாது. இரவும் பகல போல வெளிச்சமானது என்று சொன்னார். அப்படி என்றால் எதை பற்றியும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தாம விளங்கப்படுத்தாமல் போனதில்லை. எல்லாத்தையும் விளங்கப்படுத்திட்டு தான் பேசிக்கிறார். அந்த வகையில கண்ணியமானவர்களே, எங்களோட வாழ்க்கையில எல்லா அடிப்படைகளையும் நாம நலவுகளை காண்றதுக்கு தேவையான அனைத்து வழிகாட்டல்களையும் இஸ்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறது. ஆனா இன்றைக்கு எங்கட பொருளாதார விடயங்களா இருக்கேனும், குடும்ப வாழ்க்கையா இருக்கேனும், சமூக வாழ்க்கையா இருக்கேனும், கண்ணியமானவர்களே, இது அனைத்திலும் சில நேரங்களில் நாம் சந்திக்கக்கூடிய தோல்விகள், நஷ்டங்கள் நிச்சயமாக இஸ்லாம் கூறக்கூடிய வழிக்கு மாற்றமாக நாங்கள் நடந்ததுனால தான் அந்த கஷ்டங்களும் நஷ்டங்களும் தோல்விகளும் கை சேதங்களும் என்றது நாங்கள் விலகிக் கொள்ளணும். மார்க்கம் சொன்ன முறையில வியாபாரம் செஞ்சு நான் நஷ்டம் அடைஞ்சிட்டேன், மார்க்கம் சொன்ன பிரகாரம் நான் வாழ்ந்து வாழ்க்கையில நஷ்டம் அடைகிறேன் என்று சொல்லி யாருக்கும் சொல்லவே முடியாது. சங்கையானவர்களே, இஸ்லாம் காட்டிக்கக்கூடிய வழிகாட்டல் ஒரு மனிதன் நடக்கிறது அவருடைய உலகத்துடைய வாழ்க்கையிலையும் நலவுகளை நிச்சயமாக அவருக்கு கிட்டவாக்கி தரும். இந்த வகையில கண்ணியமானவர்களே, மார்க்கம் எங்களுக்கு எங்கட எல்லா துறைகளிலும் நாங்கள் நல்லா வாழணும் என்பது தான் எதிர்பார்க்குது. உலகத்துடைய வாழ்க்கை சோதனைக்குரிய காலமாக இருந்தாலும் மௌத்து வரைக்கும் வாழக்கூடிய வாழ்க்கை அது சோதனைக்காக வேண்டி அல்லாஹ் தந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் ஒரு மனிதன் திருப்தியாக அந்த வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு வாழ்றத இஸ்லாம் ஒரு பொழுதும் தடை செய்ய இல்லை. சங்கையானவர்களே, இந்த வாழ்க்கையுடைய நோக்கம் அது மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆனாலும் சோதனைக்காக வேண்டி தரப்பட்ட வாழ்க்கையையும் ஒரு மனிதன் நிம்மதியாக அனுபவித்துக் கொண்டு வாழ்வதற்கு தாராளமான அனுமதிகளையும் ஏற்பாடுகளையும் இஸ்லாம் தந்திருக்கிறது. உலகத்துல எதையும் அனுபவிக்க கூடாது, உலகத்துல நீங்க நல்லா வாழவே கூடாது என்ற எந்த ஒரு வழிகாட்டலும் இஸ்லாத்துல இல்ல. ஆகையினால கண்ணியமானவர்களே, நாங்க இந்த அனைத்து துறைகளிலும் அனைத்து விடயங்களிலும் நாம் படக்கூடிய இன்னல்கள் நாங்க கையால தேடிக்கொண்ட விஷயங்கள் என்றதை மறந்துடக்கூடாது. சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நல்லடியார்களை பற்றி அல் குர்ஆன்ல எப்படி சொல்றான், அந்த நல்லடியார்கள் அல்லாஹ் இடத்துல துஆ கேட்கக்கூடிய நேரத்தில் எப்படித்தான் துஆ கேட்பாங்க என்ற விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல எங்களுக்கு விளங்கப்படுத்தி எப்படித்தான் நீங்களும் துஆ கேட்கணும், அல்லாஹ் இடத்துல இதை எப்படித்தான் கேட்கணும் என்றது அல்லாஹ் படிச்சு தாரான். இந்த துஆ பல இடங்களில் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. விசேஷமாக தவாஃபுடைய நேரத்தில் ஒரு மனிதன் தவாஃபுல இருக்கும் பொழுதும் இந்த துஆவை கேட்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. யா அல்லாஹ், உலகத்தில் எங்களுக்கு நல்லதை தா, மறுமையிலும் எங்களுக்கு நல்லதை தா, எங்களை நரகத்தை விட்டும் நீ பாதுகாத்தது என்ற இந்த துஆவை அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் கேட்பதாக அல்லாஹ் கூறி அதை நீங்களும் கேளுங்கள் என எங்களுக்கு படிச்சு தாரான். ஆகையினால தான் எல்லா மஸ்ஜிதுகளிலும் ஐவேள தொழுகைகளிலும் இமாம்கள் இந்த துஆவை கேட்காமல் துஆவை முடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவ்வளவு விசேஷமான ஒரு துஆ. இந்த துஆவுடைய உள்ளடக்கம் என்னது? உலகத்தில் எங்களுக்கு நல்லதை தா என்று சொல்லி கேட்க அல்லாஹ் சொல்லியிருக்கிறானே, இந்த நல்லது என்னது என்றதை பற்றி இந்த ஆயத்துக்கு தஃசீர் செய்யக்கூடிய முஃபஸ்ஸிரூன்கள் எங்களுக்கு விளக்கம் சொல்றாங்க. அதுக்கு சிலர் சொல்லக்கூடிய விளக்கம் தான், யா அல்லாஹ், உலகத்துல யாரிடத்திலே கை நீட்டி வாழாமல் இருக்கிறதுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை எனக்கு உண்டு பண்ணிதா, நல்ல பொருளாதார வசதியை எனக்கு உண்டு பண்ணிதா. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்சமும் ஒவ்வொரு தலைப்பில் பேசப்பட வேண்டிய விஷயங்கள். நல்ல பொருளாதாரம், ஹலாலான வருமானம், அது மட்டுமல்லாமல் நல்ல முறையில தன்னுடைய குடும்பத்தை கவனிப்பதற்கு தேவையான வசதிகள், வாய்ப்புகள் கிடைக்கிறது. இது அல்லாஹ் இடத்தில் அல்லாஹ் கேட்க சொல்லியிருக்கிறார். அப்ப சங்கையான சகோதரர்களே, பெரியவர்களே, உலகத்துல தலை நிமிர்ந்து மற்றவங்களுக்கு கொடுத்து வாழக்கூடிய நிலைமையில தன்னை வாழ வைக்கணும் என்று ஒரு மனிதன் அல்லாஹ் இடத்துல கேட்கிறத அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தாரான். கோடீஸ்வரர்களாக அல்ல, சாதாரணமாக உலகத்துல நல்ல அடிப்படையில வாழணும் என்ற விஷயத்தை கண்ணியமானவர்களை, இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அதற்கு தேவையான ஏற்பாட்டுகளை செய்து கொண்டு வாழ்றத இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு இபாதத் என சொல்லுது. ஒருத்தர் வியாபாரத்துக்கு வெளியாகிறார், தொழிலுக்கு வெளியாகிறார் என்றால் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில வெளியாகிறார் என்றதாக இஸ்லாம் பேசுது. அப்ப கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, நல்லடியார்கள் என்றால் உலகம் அது சோதனைக்குரிய இடமாக இருந்தாலும் அதில் தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழணும் என்றது தான் படிச்சு தந்திருக்கிறது இஸ்லாம். சங்கையான சகோதரர்களே, பெரியவர்களே, இன்னும் முஃபஸ்ஸிரூன்கள் இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு என்னை வாழ வச்சிடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ் இடத்துல கேட்கணும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல படிச்சு தாரதாக விளக்கம் சொல்றார்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அது ஒரு தனி தலைப்புல மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டியது. அதுக்காக மக்கள் எந்த அடிப்படையில் முயற்சி செய்யணும், தன்னுடைய பழக்க வழக்கங்களை அதுக்காக வேண்டி எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த முறையில் ஆக்கிக் கொள்ளணும் என்பதை உம்மத்துக்கு தெளிவுபடுத்தப்படணும். மிகப்பெரிய ஒரு நியாமத் கலிமாவுக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்தில் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நியாமத் ஆரோக்கியம். இது அல்லாஹ் இடத்துல கேட்கணும். அந்த ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுக்கு செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இபாதத் என்று இஸ்லாம் சொல்லுது. அது ஒரு இபாதத். எனவே அதுக்கு மனிதன் அல்லாஹ் இடத்துல அந்த ஆரோக்கியத்தை கேட்கிறத இஸ்லாம் எங்களுக்கு படிச்சு தந்திருக்குது. கொஞ்ச காலம் தான் வாழ போறோம், ஆனாலும் ஆரோக்கியமாக வாழணும் என்றது அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தாரான். அதுக்குண்டான முயற்சி நீங்க செய்யணும் என்றதை அல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டுறான். சங்கையானவர்களே, இன்னும் சில உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, உலகத்துல தகுந்த முறையில அல்லாஹ்வை பயப்பட்டு வாழ்றதுக்கு தேவையான அறிவு எனக்கு யா அல்லாஹ் நீ தரணும் என்று அல்லாஹ் இடத்துல கேட்கணும் என்று சில உலமாக்கள் சொல்றாங்க. அந்த அறிவு படிச்சாதான் அல்லாஹ்வுக்கு பயந்து வாழக்கூடிய இடத்துக்கு நாங்க வந்து சேருவோம். எனவே அந்த அறிவை எனக்கு நீ படிச்சு தந்துடு யா அல்லாஹ் என்று கேட்கிறது தான் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா என்பதாக சில முஃபஸ்ஸிரூன்கள் விளக்கம் சொல்றார்கள். இன்னும் சில முஃபஸ்ஸிரூன்கள் விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்தில் நல்ல சாலிஹான குடும்பம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தனக்கு கண் குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை தனக்கு அமைத்து தர வேண்டும் என்று அல்லாஹ் இடத்துல ஒரு மனிதன் துஆ கேட்கணும், துஆ கேட்கணும். சங்கையானவர்களே, இது அல்லாத பல இடங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை சீராக்கி தந்துடு யா அல்லாஹ் என்று துஆ கேட்க அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தந்திருக்கிறான். சில நபிமார்களுடைய துஆக்கள், அவர்கள் கேட்ட துஆக்களை எங்களுக்கு விசேஷமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி இந்த துஆவின் மூலமாக நீங்களும் பயனடையுங்க என்று அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தாரான். குடும்ப வாழ்க்கையுடைய விஷயத்துல சங்கையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் விரும்பக்கூடிய வஇபாது ரஹ்மானில்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய விசேஷமான அடியார்கள் எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்று அவர்களுடைய தன்மைகளை சொல்லிக்கொண்டு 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 வந்து அதே தொடர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. யா அல்லாஹ், எங்கட மனைவிமார்களாலேயும் எங்கட பிள்ளைகளாலேயும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை தந்திரியா அல்லாஹ். கண் குளிர்ச்சி என்றால் மன நிம்மதியை தந்திரியா அல்லாஹ். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை சூழலை எங்களுக்கு உண்டு பண்ணி தந்திரியா அல்லாஹ். நல்ல குடும்ப வாழ்க்கை ஒன்றை எங்களுக்கு நீ அமைத்து தந்திரியா அல்லாஹ் என்று அல்லாஹ் இடத்துல அவனுடைய நல்லடியார்கள் துஆ கேட்பார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல பிரத்யேகமாகவே விசேஷமாக குடும்ப வாழ்க்கை நல்லா அமையணும் என்று துஆ கேட்கணும் என்று அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தாரான். இது நல்லடியார்களுடைய தன்மை என்றும் அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறான். எனவே சங்கியான சகோதரர்களே, பெரியவர்களே, சரியான கவலைக்குரிய விஷயம் என்னவென்றால், முழு உலகத்துக்கும் நிம்மதியையும் அமைதியையும் கற்றுத்தந்த இஸ்லாம் சகோதரர்கள், அந்த முஸ்லிம்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உற்று நோக்கி பார்த்தோம் என்றால் இன்றைக்கு முழு உலக மட்டத்திலேயும் நிம்மதி இழந்தவர்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள். அதில் விசேஷமாக முஸ்லிம் குடும்பங்கள் இன்றைக்கு சின்ன பின்னமாய் கொண்டு போறதை நாங்கள் அவதானிக்கிறோம். கொஞ்சம் இந்த விஷயத்தை ரொம்ப அவதானத்தோட கவனியுங்க, ரொம்ப அவதானத்தோட கவனியுங்க. நாளைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சீரழிவுகள், இந்த கேவலங்கள், தலை குனிஞ்சு நிற்க வேண்டிய நிலைமைகள் ஏத குடும்பத்துக்குள்ளுக்கும் உண்டாகிடாமல் இருக்கணும் என்றால் மார்க்கம் சொல்லக்கூடிய முறையான குடும்ப வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்புள்ளவர்களாக இருக்கிறோம். எப்ப இந்த குடும்ப வாழ்க்கையில தனக்குரிய பொறுப்புகளை முறையாக ஒருவர் நிறைவேற்ற மாட்டாரோ அந்த இடத்திலிருந்து அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அசம்பாவிதங்களை சந்திப்பார் என்றது மாற்று கருத்து கிடையாது. கவனமாக நாம் இருந்ததோடு சங்கையான சகோதரர்களே, பெரியவர்களே, ரொம்ப கவலைக்குரிய விஷயம், இன்றைக்கு எங்க நாட்டுல திருமணம் முடிக்கக்கூடிய மக்களுடைய விகிதாச்சாரத்தோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்துல தலாக்குடைய விவாகரத்துகளுடைய அதிகரிப்பை நாம் ரொம்ப அதிகமாக பார்க்கிறோம், ரொம்ப அதிகமாக பார்க்கிறோம். முழு நாட்டிலேயும் கண்ணியமானவர்களே, நாம் ஒரு கணிப்பீட்டை எடுத்து பார்த்தோம் என்றால் பல பகுதிகளுடைய காதி நீதிமன்றங்களுடைய பொறுப்புதாரிகளிடத்துல, அந்த நீதிமன்றத்தில் காதியாக பணிபுரியக்கூடியவர்களிடத்துல விசாரித்து பார்த்ததில் நாம் அடைந்த உண்மை என்னவென்றால், சங்கையான சகோதரர்களே, பெரியவர்களே, சில வருடங்களுக்கு முன்னால இந்த கணிப்பீட்டை நாம் எடுத்தோம். அப்பொழுது இருந்துச்சு, எங்க நாட்டில் 100 திருமணங்கள் நடந்தேறினால் 30 திருமணங்கள் தலாக்ல போயிட்டு இருந்துச்சு. இது நான் சொல்றது 8-10 வருடங்களுக்கு முன்னால் உள்ள செய்தி. ஆனால் சமீபத்தில் நாம் அறிந்த ஒரு கசப்பான உண்மையை உங்களுக்கு சொல்லட்டுமா சகோதரர்களே, பெரியவர்களே? எங்க நாட்டில் 100 திருமணங்கள் நடந்தேறினால் 40-50 வீதமான திருமணங்கள் தலாக்ல பேசி நிற்கிது. அரைக்கு அரைவாசிக்கு வந்துட்ட. சகோதரர்களே, பெரியவர்களே, வீழ்ச்சியுடைய பக்கம் பாரமாய்க் கொண்டே போகுது. திருமண முடிவுகள், விவாகரத்துகள் அதிகரிச்சு கொண்டே போகுது நாட்டுல. இதை நீங்களும் உங்களோட ஊர்ல தாராளமாக உணரலாமே. ஒரு காலம் ஒரு தலாக்குடைய செய்தி ஒன்று ஒரு ஊர்ல கேள்விப்பட போல எல்லாருக்கும் புல்லரித்து போகுது. அப்படியா, அநியாயமே, கைசேதமே என்று ஒரு ஊரும் பேசுவாங்க. அவ்வளோ தூரம் அந்த தலாக்குடைய செய்தி பாரமாக இருந்துச்சு. ரொம்ப அரிதாகத்தான் அப்பேற்பட்ட செய்திகள்.